அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் செல்வம் அதிகரிக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி படத்தை வச்சுருப்போம். குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசையும் நிறைந்திருக்கணும் அப்படின்னா குலதெய்வம் படத்தை வச்சுருப்போம். மேலும் நமக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் எல்லா படங்களையும் வீட்டில் வச்சுருப்போம். அதே சமயம் தப்பி தவறி கூட சில சாமி படங்கள் வீட்டில் வைத்திருப்பதன் மூலம் வீட்டினுடைய செல்வம் குறையும், வீட்டில் நிம்மதி இல்லாத ஒரு நிலை உருவாகும், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை அதிகரிக்கும், சண்டை சச்சரவு அதிகரிக்கும், கடன் தொல்லை அதிகரிக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. எந்த மாதிரியான எப்படிப்பட்ட சாமி படங்கள் வீட்டில் வைத்திருக்கணும், வைத்திருக்க கூடாது அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பூஜை அறை. ஒரு வீடு ஒன்று கட்ட போகிறோம் அப்படின்னா வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் தனி அறை கொடுப்போம். அதே போல் தான் நம்மளை காக்கும், நம்மளை வழிநடத்தும் தெய்வங்களுக்கும் தனியாக ஒரு இடம் ஒதுக்க வேண்டும். உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்த அமைக்கணும். கடவுளுக்கென்ற ஒரு தனி அறை கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வசதி இல்லை சார் அப்படின்னா குறைந்த அளவாவது ஒரு அரை மாதிரி அளவாவது நீங்கள் ரெடி பண்ணி பூஜை அறைக்கு கொடுக்கலாம். பூஜை அறைக்கு ஒரு தனி இடம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் தனி இடம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கடவுளுக்குரிய சக்தி அந்த இடத்தில் ஈர்க்கப்பட்டு அதன் மூலம் நமக்கும் நம்ம வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் நல்லதும் சந்தோஷமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். கடவுளுக்கென்று சாமிக்கென்று ஒரு தனி இடம் நீங்கள் ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த இடம் தூய்மையாக இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும், நல்ல நறுமணம் உள்ள வாசனை அதிகமாக வரக்கூடிய விஷயங்கள் அந்த இடத்துல இருக்க வேண்டும், துர்நாற்றம் வீசக்கூடாது. எந்த திசையில் வந்து பூஜை அறை வைக்க வேண்டும்? எல்லா வீடுகளிலும் பெரும்பாலும் கிழக்கு நோக்கி புகைப்படங்கள் வைத்து பூஜை அறை வைக்க வேண்டும். வாய்ப்பு இல்லை அப்படின்னா மேற்கு நோக்கி நீங்கள் வைக்கலாம், வடக்கு நோக்கி வைக்கலாம், தெற்கு நோக்கியும் வைக்கலாம். ஆனால் அந்த திசையில் தட்சிணாமூர்த்தியும் நடராஜர் இவங்க மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பூஜை அறை இருக்க வேண்டிய திசை. பூஜை அறையில் என்னென்ன படங்கள் வைக்கலாம், எப்படி வைக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். தெய்வங்கள், அதாவது நம்மளை காக்கும் தெய்வங்கள், நம்மளை வழிநடத்தும் தெய்வங்கள், நமக்கு தேவையான செல்வங்களை தரக்கூடிய தெய்வங்கள், நம்மளுக்கு அறிவு தரக்கூடிய தெய்வங்கள். இந்த தெய்வங்கள் முதன்மையாக பூஜை அறையில் வைக்க வேண்டும். நம்ம புதுசாக ஒரு வீடை குடி போகிறோம், பால் காய்ச்சுறோம் அப்படின்னா நம்மளை காக்கும் இந்த தெய்வங்கள் இருந்தால் போதும். நீங்கள் கடைக்கு போயிட்டு புதுசாக வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், சாமி படம் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், ஒரு அஞ்சு கடவுள் இருக்கக்கூடிய படங்கள் தருவாங்க. முதல் தெய்வம் முழு முதற் கடவுள் முக்கன் தெய்வம் விநாயகர். விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூட அனைத்து சங்கடங்களையும் நிவர்த்தி செய்யும் சக்தி கொண்ட விநாயகர். அதாவது அவருக்கு சங்கட சதுர்த்தினா மிகவும் சிறப்பு. அந்த விநாயகர் முதல்ல இருப்பார். நமக்கு தேவையான செல்வம், பணம் பணம் இருந்தால் தான் அந்த உலகத்தில் வாழ முடியும். அதனால் லக்ஷ்மி, செல்வத்தை தரக்கூடிய லக்ஷ்மி. அறிவு, அறிவு இருந்தால்தான் அனைத்தையும் சாதிக்க முடியும். அந்த அறிவை தரக்கூடிய சரஸ்வதி. நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது தீங்கு செஞ்சோம் அப்படின்னா அந்த தீங்கிலிருந்து நம்மளை காக்கவும், நம்மளை காக்கும் தெய்வமாக, நம்மளை காக்கும் வேலாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அனைத்திற்கும் மேலாக இவை அனைற்றையும் வழிநடத்தி ஒருநிலைப்படுத்தி குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய பெருமாள். இந்த ஐந்து தெய்வங்கள் இருக்கக்கூடிய புகைப்படம் முதன்மையாக ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டும். இந்த ஐந்து கடவுளுக்குரிய புகைப்படமே போதுமானது. இந்த புகைப்படம் வைத்து நீங்கள் பூஜை செய்யலாம், பிரார்த்தனை செய்யலாம். உங்கள் அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும். வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி, வெற்றி, அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் அப்படின்னு நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அதை பற்றியும் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நாம் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறோம், கோவிலுக்கு போகிறோம், நகைக்கடைக்கு போகிறோம், ஏதாவது திருவிழாவுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல சாமி படங்கள், விபூதி, குங்குமங்கள், பூ, எலுமிச்சம்பழம் இதுவெல்லாம் தருவாங்க. இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூமில் வைங்க. வச்சு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை அங்கிருந்து அகற்றி வேற ஒரு இடத்துல, பொறுப்பான ஒரு இடத்துல வைக்கணும். ஆனால் தொடர்ந்து குங்குமம், விபூதி, எலுமிச்சம்பழம், பூ அப்படின்னு தொடர்ந்து அடுக்கிட்டே போகக்கூடாது. கடைசியில் பார்த்தீங்கன்னா இதுவே நிறைஞ்சிருந்து ஒரு குப்பையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு சாமியை பிரார்த்தனை பண்ணிவிட்டு உடனே தேவையான நேரத்துக்கு அப்புறம் அதை அங்கேருந்து எடுத்துடணும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் ஒவ்வொரு சாமி படத்தில் சொருகி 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 வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு தெய்வம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த சாமி படம் மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு முருகர் படம் தானங்க, அதேமாதிரி ஒரு சின்ன முருகர் படம் அங்கே வைக்கிறேன் அப்படின்னு வைக்கக்கூடாது. அந்த படத்தை கொடுக்குறாங்களா, வச்சிங்களா, சாமி கும்பிட்டீங்களா, உடனே கொஞ்சம் நேரம் பொறுத்து கொஞ்சம் நாள் பொறுத்து அங்கேருந்து எடுத்து வேறு இடத்துல வச்சிடணும். இந்த சின்ன சின்ன படங்கள்லாம் அதிகமாக பூஜை ரூமில் வைக்கிறத தவிர்த்திருக்கேன். இந்த ஐந்து படங்களை பிறகு வேறு என்னென்ன படங்கள் வைக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு அம்மனை ரொம்ப பிடிக்குமா, தாராளமாக வைக்கலாம். கருமாரி அம்மன், சமயபுரத்து மாரியம்மன், காமாட்சி, மீனாட்சி, இது போல் எந்த அம்மனெல்லாம் நீங்கள் வைக்கலாம், தவறில்லை. எனக்கு சிவனை பிடிக்கும் சார், சிவனை வைக்கலாமா அப்படின்னா சிவனையும் நீங்கள் வைக்கலாம், தவறில்லை. அண்ணாமலையரும் வைக்கலாம், தவறில்லை. நான் ஒரு சிலையாக வைக்கணும், ஒரு சிலையாக வைத்து கடவுளை வணங்கி நான் சாமி கும்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அப்படி நீங்கள் சிலையாக வச்சிங்க அப்படின்னா அதுக்கு முறையான வழிபாடு நீங்கள் செய்யணும். அபிஷேகம் பண்ணணும், நெய்வேத்தியம் பண்ணணும். உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். காலையில் வேலைக்கு போகிறதுக்கு மட்டும்தான் எனக்கு நேரம் இருக்குது, சாமி கும்பிட்றதுக்குலாம் நேரம் இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு சிலைகள் வைத்து வழிபடுவதை குறைத்து கொள்ளவும். நீங்கள் சாமி படம் வச்சு நீங்கள் வழிபடலாம். அப்படி சாமி படம் வச்சே நீங்கள் வழிபடுறீங்கன்னா கூட தினமும் நீங்கள் என்ன பண்ணணும், சாமி படத்துக்கு புது பூ வைக்கணும், ஃப்ரெஷ்ஷாக பூ வைக்கணும். காஞ்சி பூ வைக்கக்கூடாது, பிளாஸ்டிக் பூ வைக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக பூ வைக்கணும். தினமும் விளக்கேற்றி நீங்கள் சாமி கும்பிடணும். மஞ்சள் குங்குமம் வந்து நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை இது போல் விசேஷ நாட்கள் வச்சாலும் பரவாயில்ல. ஆனால் காய்ந்த பூக்கள் வந்து பூஜை அறையில் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். காய்ந்த துளசி வில்வம் இருக்கலாம், அதில் தவறு இல்லை, அதில் தோஷம் இல்லை. ஆனால் காய்ந்த பூக்கள் பூஜை அறையில் இருந்தால் எதிர்மறையான ஆற்றலை ஈர்க்கும், எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக நீங்கள் யோசிக்க தோணும். அதனால் பூ நீங்கள் வைங்க, அப்படி வைக்காமல் கூட விட்டுருங்க. ஆனால் தயவு செஞ்சு காஞ்ச பூ இருக்கிற மாதிரி பார்க்காதீங்க. அடுத்து ஆஞ்சநேயர் ஐயப்பர் படம் பூஜை அறையில் வைக்கலாமா? தாராளமாக நீங்கள் வைக்கலாம். ஆனால் அப்படி வச்சிங்க அப்படின்னா சில கண்டிஷன் இருக்குது. அந்த பூஜை அறைக்கு தனியாக ஒரு கதவு போட வேண்டும்.
தேவையில்லாமல் தெரியாதவங்க யாரும் ஆஞ்சநேயர் ஐயப்பர் இருக்கும்போது உள்ளே வரக்கூடாது. இப்போ தீட்டு இருக்கக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் பிரம்மச்சாரி அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. அதனால் தீட்டுப்படாமல் ஒரு இடங்களை மட்டும்தான் அந்த ஐயப்பரும் ஆஞ்சநேயர் வைத்து வழிபட வேண்டும். உங்கள் வீட்டுக்கு விருந்தாளி நிறைய பேர் வருவாங்க. உங்கள் வீட்டு பூஜை அறை வந்து ஹால்லே இருக்குது, அது ஒரு சின்ன அலமாரி மாதிரி இருக்குது, அந்த இடத்துல வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் போது, அதாவது தீட்டுள்ள பெண்கள், தீட்டுள்ள ஆண்கள் யாராவது தீட்டுன்னொன்னே நீங்கள் வேறு எதுவும் நினைக்கக்கூடாது. அதாவது பங்காளிங்க யாராவது இறந்துட்டா கூட அந்த வீட்டில் தீட்டு, ஒரு குழந்தை பிறந்தா கூட அந்த வீட்டில் தீட்டு, இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது தீட்டுன்னு சொல்லும்போது. ஸோ அது போல் விஷயங்கள் இருக்கும்போது அந்த இடங்களை வந்து ஆஞ்சநேயரையும் ஐயப்பரும் வைத்து வழிபடுவது வந்து மிகவும் தவறு. அதனால் தீட்டு அந்த இடத்துல வராது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஐயப்பரையும் ஆஞ்சநேயரையும் வைத்து வழிபடலாம். எங்களால் அது தவிர்க்க முடியாது, அது தடுக்கவும் முடியாது. ஏன்னா எங்களால் அது தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வராமல் நிறுத்தவும் முடியாது அப்படின்னா தயவு செஞ்சு ரெண்டு தெய்வங்களும் புகைப்படங்களோ இல்லை சிலைகளோ வீட்டில் வைத்து வழிபடுவது தவறு. அடுத்து உக்கிரமான தெய்வங்களை வைத்து வழிபடலாமா? காளி, நரசிம்மர், அதுவும் லக்ஷ்மி தேவி நரசிம்மர், மகிஷாசுரமர்தினி, இது போல் தெய்வங்களை வீட்டில் வைத்து வழிபடலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் வழிபடலாம். உக்கிரமான தெய்வமாக இருந்தாலும் அது மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் உக்கிரமானவர்கள் கிடையாது. அசுரர்களை அழிக்க, அது மனிதர்களை காக்க ஆயுதங்களை எழுந்தி நம்மளுக்காக அவதாரம் எடுத்த தெய்வங்கள். அதனால் அவங்கள வச்சு நீங்கள் வழிபடலாம். ஆனால் அதுக்கான சரியான ஒரு வழிமுறையை நீங்கள் பயன்படுத்தி, ஒரு வழிபாட்டு முறையை பயன்படுத்தி நீங்கள் வழிபட வேண்டும். அடுத்து நவகிரகங்கள் படங்களை வீட்டில் வைக்கலாமா, சனீஸ்வர படங்களை வீட்டில் வைக்கலாமா அப்படின்னா நவகிரகங்களும் சனீஸ்வரங்களும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன தெய்வங்களுடைய கட்டுப்பாட்டு, அவங்களுடைய அறிவுரைகளை கேட்டு தான் நம்மளை வழிநடத்தும். அப்படி இருக்கும்போது அதாவது முதன்மையான தெய்வங்களை நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறோம், அவங்களுக்கு கீழே இருக்கிற தெய்வங்களை வச்சு வழிபடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதனால் நவகிரகங்களும் சனீஸ்வரம் சம்பந்தமான படங்களை வைத்து வீட்டில் வழிபடுவது தேவையற்ற ஒரு செயல். அதனால் அவங்க வைத்து நீங்கள் வழிபடணும் அவசியம் கிடையாது. என்னுடன் வாழ்ந்து அதன் பிறகு கடவுளுடைய திருவடியை சேர்ந்த என்னுடைய முன்னோர்கள் படங்களை வீட்டில் வைத்து வழிபடலாமா? வழிபடலாம். ஆனால் பூஜை அறையில் வைத்து வழிபடக்கூடாது. ஏன் சார் பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னா அவர்கள் வந்து பிறப்பு இறப்பு உள்ளவர்கள், கர்மா உள்ளவர்கள். அதனால் அவங்க வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடாது. கடவுள்கள் என்பது பிறப்பும் இறப்பும் இல்லாதவர்கள். அவர்கள் வந்து தெய்வம், புனிதமானவர்கள். அந்த இடத்துல வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய புகைப்படம் வைத்து வழிபடுவது தவறு. அதனால் அவங்களுக்கு ஹாலில் வச்சு வழிபடுங்க, உங்கள் பெட்ரூமில் வச்சுக்கோங்க. ஆனால் பூஜை அறையில் மட்டும் வைக்கிறத தவிர்த்துடுங்க. இப்போ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த கோயிலில் சம்மந்தமான ஒரு ஃபோட்டோவை வாங்கிட்டு வரோம். இப்போ திருச்செந்தூர் போகிறீங்க, திருச்செந்தூர் முருகர் ஃபோட்டோவை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபடுறீங்க அப்படின்னா தாராளமாக வழிபடலாம். திருப்பதிக்கு போகிறீங்க, திருப்பதி ஏழுமலையார் மட்டும் இருக்கிற ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபடுறீங்கன்னா தாராளமாக வழிபடலாம். அதேமாதிரி திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஃபோட்டோ வச்சு வழிபடுங்க, வழிபடுங்க. உடனே அந்த படத்துக்கு அந்த திருவண்ணாமலை இருக்கிற அண்ணாமலையோட சக்தி வந்துருமா, திருச்செந்தூர் முருகனுடைய அருள் வந்துருமா, திருப்பதி பெருமாளுடைய அருள் வந்துருமா அப்படின்னா வராது. அப்போ எப்படி வரும் அப்படின்னா அந்த படத்தை வச்சு ஒரு நல்ல நாள், செவ்வாய் வெள்ளி, இல்லை உங்களுக்கு பிடிச்ச நல்ல நாள், இல்லை அந்த கடவுளுக்குரிய நல்ல நாளில் மஞ்சள் அல்லது சந்தனம், குங்குமம், பூ இட்டு தீபாராதனை ஏற்றி அந்த கடவுளுக்குரிய காயத்ரி மந்திரமோ இல்லை அந்த கடவுளுக்குரிய மந்திரத்தையோ நாமத்தையோ உச்சரித்து, எனக்கு மந்திரம்லாம் தெரியாது சார் அப்படின்னா அந்த நாமத்தையே நீங்கள் உச்சரித்து போற்றி போற்றி போற்றின்னு உச்சரித்து நீங்கள் தினமும் இதை செய்ய செய்ய அந்த மந்திரங்கள் அந்த ஓசைகள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கடவுளுக்குரிய சக்தியை கிரகித்து ஈர்த்து அந்த படத்துக்கு கொடுத்து அந்த தெய்வத்துக்குரிய சக்தியை அந்த படத்துக்கு உயிரூட்டும். இப்படி நீங்கள் செஞ்சால் மட்டுமே தான் நீங்கள் வாங்கிட்டு வர படத்துக்கு வந்து தெய்வ சக்தி இருக்கும். தெய்வ சக்தி அந்த இடத்தில் இருந்தால் தான் நாம் இருக்கிற இடத்தை அந்த தெய்வம் காத்து நம்மளை வழிநடத்தி வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கும். சும்மா ஃபோட்டோ மட்டும் மாட்டினா போதாது. அந்த ஃபோட்டோவுக்கு தினமும் பூஜை பண்ணணும், பூ வைக்கணும், தீபாராதனை காட்டணும், நெய்வேத்தியம் வைக்கணும், கடவுள் சம்பந்தமான நாமத்தை உச்சரிக்கணும். குறைஞ்சபட்சமாவது அந்த நாமத்தை உச்சரிக்கணும். உங்களுக்கு மந்திரங்கள் தெரியும், காயத்ரி மந்திரங்கள் தெரியும், ஸ்லோகங்கள் தெரியும்னா நீங்கள் ஸ்லோகங்களும் சொல்லலாம். இது ரெண்டுமே வாய்ப்பில்லை அப்படின்னா லூப், அந்த ஆடியோ லூப் இருக்கு இல்லையா, காயத்ரி மந்திரம், பெருமாளுடைய ஸ்லோகம், லக்ஷ்மியுடைய ஸ்லோகம், இந்த சொல்கிற ஸ்லோகங்களுடைய லூப் வாங்கி நீங்கள் ஆடியோவை வீட்டில் எல்லோருக்கும் கேட்குற மாதிரி நீங்கள் வைக்கலாம். இவ்வாறு செஞ்சோம் அப்படின்னா அந்த மந்திரங்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தெய்வ சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே ஈர்த்து அந்த ஃபோட்டோக்குள்ளே கொடுக்கும். அடுத்து எந்திரங்கள். சில எந்திரங்கள்லாம் கொடுப்பாங்க. இந்த எந்திரங்கள் வீட்டில் வைங்க, உங்கள் வீட்டில் காற்று கருப்பு வராது. இந்த எந்திரங்கள் வைங்க, வீட்டில் இருக்கிற தோஷம் சரியாயிடும். இந்த எந்திரங்கள் வைங்க, உங்கள் வீட்டில் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்வாங்க. தாராளமாக வச்சு நீங்கள் வழிபடலாம். ஆனால் எந்த ஒரு எந்திரமாக இருந்தாலும் பன்னிரெண்டு வருடம் மட்டும்தான் அந்த எந்திரத்துக்குரிய சக்தி இருக்கும். பன்னிரெண்டு வருடம் முடிஞ்ச பிறகு அந்த எந்திரத்துக்குரிய சக்தி போயிடும் அப்படின்றாங்க. எந்திரம் காப்பர்லாம் செய்யப்பட்டிருக்கும், இல்லைன்னா வெள்ளி, தங்கம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா காப்பரில் தான் வாங்கி வீட்டில் வைப்பீங்க. அந்த காப்பருடைய இன்னொரு பேசிக் குவாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஈர்ப்பு சக்தி அதிகம். ஒரு சக்தியை ஈர்த்து வச்சுக்கும். ஒரு எந்திரத்துக்குள்ளே நல்ல சக்தியை அடக்கி பன்னெண்டு வருஷம் உங்கள் வீட்டில் இருக்கும் அப்படின்னு கொடுக்குறாங்க. பன்னெண்டு வருஷம் முடிஞ்சோன்னே என்ன பண்ணால் அந்த நல்ல சக்தி அங்கேருந்து சென்று விடும். இன்னொரு சக்தி அது ஈர்க்கும். தீய சக்தி எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும். ஸோ அந்த தீய சக்தி ஈர்த்து அது வைத்துக்கொள்ளும். அவ்வாறு வச்சுக்கிச்சுன்னா என்ன ஆகும், வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகும், தேவையில்லாத சண்டை சச்சரவு கஷ்டங்கள் ஏற்படும். ஒரு எந்திரம் வாங்கி வச்சுன்னா முறையான வழிபாடு தெரியணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும் அந்த எந்திரத்தை வாங்கி வச்சு நீங்கள் வழிபடணும். அப்படி எந்திரத்தை வச்சு உங்களுக்கு வழிபட தெரியல அப்படின்னா தயவு செஞ்சு எந்திரத்தை வீட்டில் வைக்காதீங்க. அதுவும் பூஜை அறையில் வைக்காதீங்க, எடுத்துருங்க. வேல், சூலம், திருவாச்சி, அருவா இது போல விஷயங்கள் வீட்டில் வைத்து வழிபடலாமா? இவை அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்களுடைய ஆயுதங்கள். இது வந்து நம்மளை காக்கவும் எதிரிகளை அழிக்கவும், அது எதிரினா அசுரர்களை அழிக்கவும் பயன்படுத்தப்பட்டவை. இதை வைத்து நம்ம வழிபடும் போது அதில் எலுமிச்சம்பழம் தினமும் சொருக வேண்டும். காய்ந்த எலுமிச்சம்பழம் வீட்டில் இருக்கக்கூடாது. அதனால் தினமும் உங்களால் எலுமிச்சம்பழம் வைத்து அந்த ஆயுதங்களை உங்களால் வழிபட முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வீட்டில் வைத்து வழிபடலாம். சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைத்து எலுமிச்சம்பழம் வைத்து பூ போட்டு நீங்கள் தாராளமாக வேல், திரிசூலம், திருவாச்சி, அருவா இவை வைத்து வழிபடலாம். இதன் மூலம் நம்மை காக்கும் சக்தியும் அதிகரிக்கும். பூஜை அறையில் வந்து காலங்காலமாக உங்கள் அப்பா உங்கள் அப்பாவுடைய அப்பா காலத்திலிருந்து வழிபட்டு வராங்க அப்படின்னா அந்த படங்களை நீங்கள் சுத்தமாக வைத்து வழிபட வேண்டும். அப்படியே ஒரே அழுக்காக வச்சு வழிபடக்கூடாது. ஒருவேளை சில படங்கள் வந்து உடைந்திருந்தால், கண்ணாடி போட்ட ஃப்ரேம் உடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் கடையில் கொடுத்து அந்த படத்தை சரி பண்ணி மீண்டும் அதே இடத்துல வைத்து நீங்கள் வழிபடலாம். சிலைகள் உடைந்திருந்தால் என்ன பண்ணணும், உங்கள் வீட்டில் பெரியவங்ககிட்ட கேட்டு அம்மா அந்த சிலை உடஞ்சிருக்கு, அப்பா அந்த சிலை உடஞ்சிருக்கு, என்ன பண்ணணும் அடுத்து அப்படின்னு கேட்டு நீங்கள் வழிபடலாம். ஆனால் உடைந்த பொருளோ எக்காரணத்தை கொண்டு பூஜை அறையில் வைக்கக்கூடாது. உடைஞ்ச பொருள் பூஜை அறையில் இருந்துச்சு அப்படின்னா அது அதிகமான எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். மேலும் இது போல் உடைந்த பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா நீர்நிலையில கொண்டு போய் அதை நம்ம சேர்த்துடணும். ஆற்றுலையோ குளத்துலையோ இல்லைன்னா ஒரு கடல்லையோ நீங்கள் சேர்த்துடணும். உடைந்த பொருள் பூஜை அறையில் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். குலதெய்வம் படம். குலதெய்வம் படம் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் குலதெய்வத்தை படம் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் குலதெய்வம் படம் வீட்டில் வைத்து நீங்கள் வழிபடலாம். சிலர் குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கல்லாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு எதனா உருவமாக இருக்கலாம். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட படமாக இருக்காது. ஸோ அது போல் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வச்சு வழிபட முடியாது. இருந்தாலும் ஒரு அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அந்த அகல் விளக்கு தான் பெரும்பாலும் உங்கள் குலதெய்வம் என்று நம்ம சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. நீங்கள் பூஜையில் போயிட்டு கடவுளை பிரார்த்தனை பண்ணுவதற்கு முன்பாக உங்கள் குலதெய்வத்தை நினைத்து குலதெய்வம் பெயரோ இல்லை மந்திரமோ சொல்லி மனதார நினைத்து அவங்க பேரை முன்வைத்து ஆரம்பித்த பிறகு தான் மற்ற காயத்ரி மந்திரம், மற்ற தெய்வங்களுடைய மந்திரம், மற்ற தெய்வங்களுடைய நாமத்தை சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். குல தெய்வத்தை முதலில் வரவழைத்த பிறகு தான் மற்ற தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனை சீக்கிரமாக நிறைவேறும். ஒருவேளை செய்யணும்னா நிறைவேறாதா அப்படின்னா ரெண்டு நாள் நடக்க வேண்டியது இருபது நாள் ஆகும். இவ்வளோதான் வித்தியாசம். ஸோ குலதெய்வத்தை முதல்ல நீங்கள் பிரார்த்தனை செய்துவிட்டு பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபட வேண்டும். குலதெய்வம் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் பூஜை ரூமில் வச்சு நீங்கள் வழிபடலாம்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய டி தமிழ் டெக்னாலஜின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.